நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக தோல்வி அடைந்ததால் மனமுடைந்த அதிமுக தொண்டர் ஒருவர் தனது காலை கிழித்துக் கொண்டு தன்னைத்தானே வருத்திக் கொண்டார். இதுபற்றி தகவல் அறிந்த கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா சசிகலா தொண்டருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆறுதல் தெரிவித்து, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் நாம் நிச்சயம் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் என தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகர திரவியபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அதிமுக தொண்டர் செல்வகுமார். இவர் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட தொகுதிகளில் அதிமுக தோல்வி அடைந்ததைக் கண்டு மனமுடைந்தார். கழகம் தோல்வி அடையாது, உறுதியாக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையில் இருந்த அவர் திமுக தொண்டர் ஒருவரிடம் தனது இரத்தத்தை தனது கழகத்திற்காக அளிக்கப் போவதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தேர்தல் முடிவு வெளியானதும் தனது காலை கத்தியால் கிழித்துக் கொண்டார். இதனால் காயம் ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த சின்னம்மா சசிகலா தொண்டர் செல்வகுமாரை தொலைபேசி மூலம் இன்று தொடர்பு கொண்டு அவருக்கு ஆறுதல் தெரிவித்தார். அப்பொழுது உங்களுக்கு குடும்பம் உள்ளது, இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என்று புரட்சி தலைவி சின்னம்மா சசிகலா அறிவுரை வழங்கினார். உடல்நிலையை பார்த்துக் கொள்ளுங்கள், கழகத்தை நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்றும் சின்னம்மா சசிகலா தொண்டர் செல்வகுமாரிடம் தெரிவித்தார். மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக நிச்சயம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் எனவும் தொண்டரிடம் சின்னம்மா சசிகலா உறுதிபட தெரிவித்தார்.
ஹலோ அம்மா வணக்கம். ஹலோ.
ஹலோ செல்வகுமாரா?
ஆமாம், செல்வகுமார். கட்சி ஆ தூத்துக்குடி திரைப்புறம் அஞ்சில் இருக்கேன்.
திரவியபுரம் தூத்துக்குடியா நீங்க?
கஷ்டப்பட்டவன், எம்ஜிஆருடைய காலத்துலேருந்து இருக்கேன்.
சரி, நான் இப்ப கேள்விப்பட்டேன்.
ஆ ஆ
ஆ, நீங்க வந்து இந்த மாதிரி நீங்க வந்து பண்ணதே இப்ப இப்ப எனக்கு எவ்வளவு மனசுக்கு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
இல்லைங்க, நம்ம கை
ஆ, நான் சொல்றதை கேளுங்க கொஞ்சம். ரொம்ப நீங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு இந்த மாதிரி எல்லாம் கூடாது.
ஆ ம் சரி.
காலில் போய் கத்தியால் வச்சீங்கன்னா எப்படி?
ம் ஆ
உங்க குடும்பம் இருக்கு, நீங்க பாத்துக்க வேணாமா அவங்களெல்லாம்?
ஆமாம். ஆ நம்ம நம்மளது ஆ
நீங்க கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி உங்களை மாதிரியான உண்மையான தொண்டர்களுக்கு இருக்கிறதுனாலதான் நான் இந்த அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ சரி சரி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எல்லாம் ஒன்று சேர்ந்து
புரியுதா? நீங்க கவலையே படாதீங்க. இருபத்தி ஆறு ஆறு ஆட்சிதான் வரும்
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம ஆட்சி அமைக்கணும்.
நிச்சயம்.
ஆ ஆ சரி.
ஆமாப்ப, என்ன நம்புங்க.
ஆனால் கட்சி டிப்பாசி இழந்ததே நான் ஒரு எம்ஜிஆர் உடைய கட்சி இப்படி போனதே கிடையாது.
ஆமா,
ஆ அந்த வேகத்தில் பந்தயம் கட்டி இது பண்ணிட்டேன்.
அது வேண்டாம்.
ஆ சரி.
அதாவது அதாவது இந்த மாதிரி தப்பான போகக்கூடாது.
ஆ. சரி சரி
நான் சின்னம்மா சொல்றேன்ல.
ஆ, சரி, சரி. சரியம்மா, நம்ம கட்சியை நீங்க காப்பாத்திருங்க. ஹலோ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.